நண்பர்களே, இந்த பதிவில் உங்கள் மனதிற்கு பிடித்தமானவரை கவர்வதற்கு என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். மற்றவரை சிரிக்க வைக்கக்கூடியவராக நீங்கள் இருந்தால் அவர்களை எளிதில் கவரலாம். பிறரை கவர்வதற்கு முதலில் அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். பிறகுதான் நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் உடை அணிவதில் அதிக கவனம் செலுத்துங்கள். உடைதான் மற்றவர்களை முதலில் அதிகம் கவர்ந்திழுக்கும். ஒருவரை ஈர்க்க விரும்பினால் கண்களால் முதலில் பேச கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை கண் ஜாடையில் காட்டுங்கள். எப்போதும் மென்மையான குரலில் பேசுங்கள். சந்தை கடையில் பேசுவது போல் கணீர் குரல் வேண்டாம். மற்றவருடன் பேசும்போது அவர்களின் கண்களை பார்த்து பேசுங்கள். கண்களில் பேசும்போது மட்டும்தான் உண்மை வெளிவரும். மற்றவர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு உதவி செய்பவராக நீங்கள் இருந்தால் அவர்களை எளிதில் கவரலாம். நட்பு, அரவணைப்பு, அன்பு, காதல், கனிவு, அமைதி இவை எல்லாம் இருந்தால் உங்களுக்கு பிடித்தமானவரை எளிதில் கவரலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், பணம் மற்றும் கவர்ச்சியால் மற்றவர்களை ஈர்க்க முடியாது. நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பானவர் என்ற எண்ணத்தை உருவாக்கும் போது மட்டுமே அவர்களை கவரலாம். நீங்கள் பேசும் வார்த்தைகளில் உச்சரிப்பு நளினமாக இருக்க வேண்டும். இதனாலும் மற்றவர்களை உங்கள் பக்கம் ஈர்க்கலாம். நண்பர்களே, இது போன்ற விஷயங்கள் பிடித்திருந்தால் மேலும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.